வணக்கம் நண்பர்களே, Madhu Tamil Novels சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எழுத்தாளர் மதுமதி பரத் அவர்களின் தீண்டாத தீ நீயே அத்தியாயம் முப்பத்தி இரண்டு. புதை மணலுக்குள் சிக்கிக் கொண்டதை போல உணர்ந்தாள் வானதி. அவன் அருகினில் அவள் மூச்சு முட்டத் தொடங்கியது. அவனை மீறி தன்னால் ஒரு இன்ச்சு கூட நகர முடியாது என்பது அவளுக்கு தெளிவாக புரிந்தது. அவளுக்கு தெரிந்து ஈஸ்வரை இதுதான் முதல் முறையாக இத்தனை நெருக்கத்தில் பார்ப்பது. அவன் பார்வை உரிமையோடு அவள் மேல் படிந்ததில் அவளது தேகம் நடுங்கியது. அவன் விரல்கள் அவள் மேனியில் விளையாடி கொண்டு இருந்ததே தவிர அதற்கு அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லவில்லை. இவனை நாமாக விலக்க நினைத்தால் கண்டிப்பாக இவன் விலக மாட்டான். ஏதாவது செய்யடி வானதி என்று அவளது உள்மனம் அலறத் தொடங்க அவளின் மூளையில் மின்னல் வெட்டியது போல வந்தது மூர்த்தியின் நினைவுதான். மூர்த்தியை என்ன செஞ்சீங்க? அவர் இப்போ எங்க இருக்கார்? எப்படி இருக்கார் என்று அவள் முயன்று வருவித்த நிதானத்தோடு கேட்க அவள் மேனியில் நர்த்தனமாடி கொண்டு இருந்த அவன் விரல்கள் அப்படியே நின்று போனது. இப்போ இந்த கேள்வி முக்கியமாச்சில்லக்கா என்று கேட்டவனின் குரலில் இருந்தே அவனுக்கு அந்த கேள்வி கொஞ்சம் கூட பிடிக்கவில்லை என்பது புரிய வானதிக்கு உள்ளுக்குள் குதூகலமானது. கடுப்பு வருதா, நல்லா வரட்டும் என்று எண்ணி குதூகலித்தவள் தொடர்ந்து பேசினாள். எனக்கு முக்கியம், எனக்கு பிடிக்கல சிலக்கா, வேற பேசலாமே என்று அவன் கொஞ்சம் இறங்கி வர அவளோ முரண்டு பிடித்தாள். எனக்கு அதை பத்தி மட்டும்தான் பேசணும். எனக்கு பிடிக்காத விஷயத்தை செய்ய நினைக்காதே சிலக்கா, விளைவுகள் பயங்கரமாக இருக்கும் என்றான் அவன் இறுகி போன குரலில். எனக்கு மூர்த்தியை பத்தி பேச பிடிச்சிருக்கு என்று அவள் பேசிக்கொண்டு இருக்கும் பொழுதே அவளது பேச்சு நிறுத்தப்பட்டது அவளது அருமை கணவன் ஈஸ்வரால். அவள் இதழ்களை ஆவேசமாக முற்றுகையிட்டான் ஈஸ்வர். அவளது பேச்சினால் விளைந்த கோபத்தை எல்லாம் அவளது இதழின் மீது காட்டி அவளை திணறடித்தான். அவனை விலக்கித் தள்ள அவள் எடுத்த முயற்சிகள் அனைத்தும் பயனின்றி போக அவளுக்கு பல யுகம் போல தோன்றிய சில நொடிகள் கடந்த பிறகு அவளை விட்டு நிதானமாக விலகினான் ஈஸ்வர். அவன் முகத்தில் கடுமை இல்லை, மாறாக கண்களில் ஒருவித வெறுமை குடிகொண்டிருந்தது. இனி ஒரு முறை எனக்கு பிடிக்காததை செய்ய முயற்சி செய்யும் பொழுது அதோட விளைவுகளையும் ஏத்துக்க தயாரா இருந்துக்கோ. அவனது செய்கையால் அவளது உடல் இன்னும் நடுங்கிக் கொண்டிருக்க அவனை எதிர்த்து பேச வேண்டும் என்று நினைத்தாலும் அவளது உடல் அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை. ஒரு ஆண் மகனின் முதல் தொடுகையில் அவளது தளிர் மேனி நடுங்கிக் கொண்டிருந்தது. அவளது நிலை கண்டு அவன் மனம் அவளுக்காக வருந்தியது. ஏண்டி இப்படி பண்ற என்று அவளை அவன் திட்டினாலும் அவனால் அவளை கோபித்துக் கொள்ள முடியவில்லை. இதற்கு முன்னரே ஈஸ்வர் அவளை சொந்தமாக்கி இருந்தாலும் அன்று நடந்த நிகழ்வுகள் எதுவுமே அவளுக்கு நினைவு இல்லாததால் அவளால் அவனது செய்கையை தாங்க முடியவில்லை என்பது அவனுக்கு புரியத்தான் செய்தது.
அவன் கோபத்தை காட்டிய விதமோ அல்லது அவனது முதல் தொடுகையோ இன்னதென்று இனம் பிரிக்க முடியாமல் அஞ்சி நடுங்கிக் கொண்டிருந்தவளை இழுத்து அணைத்துக் கொண்டான் ஈஸ்வர். இந்த முறை அவனது செயலில் கோபம் இல்லை, மாறாக பயத்தில் நடுங்கியவளை ஆசுவாசப்படுத்தும் விதமாக இருந்தது அவனது செய்கை. ஒண்ணுமில்லை சிலக்கா, பயப்படாதே, ஏதோ கோபம் என்று அவளை அவன் சமாதானம் செய்ய அவளது உடல் நடுக்கம் மெல்ல அடங்கியது. தூங்கு சிலக்கா, அவன் குரல் கட்டளையாய் ஒலிக்க அவனது அணைப்பில் உறங்க மனமற்று அவள் விலக முயல அவனது அணைப்போ மேலும் இறுகியது. இப்படியே தூங்கு என்று அதட்டல் போட அவனது கரங்களுக்குள் அடங்க மறுத்து சற்று நேரம் திமிரி பார்த்தவள் அதனால் பயன் இல்லை என்பதை உணர்ந்து மெல்ல உறங்கத் தொடங்கினாள். அவள் உறங்கி விட்டாள் என்பது உறுதியானதும் மெல்ல அவளை விட்டு விலகி படுத்தவன் உறங்கும் அவள் முகத்தையே இமைக்காமல் பார்த்தான். எனக்கு நம்பிக்கை இருக்கு சிலக்கா, ஒரு நாள் நீ என்னை புரிஞ்சுப்ப, அதுவரை நான் காத்துக்கிட்டு இருப்பேன். எனக்கு தேவை உன்னோட மனசுதான். அது முதல்ல எனக்கு சொந்தமாகட்டும். முதல்ல இந்த மூர்த்தியை நம்ம வாழ்க்கையில இருந்து முழுசா விலக்கி வைக்கணும். அவனை பத்தி நீ பேசவோ நினைக்கவோ கூடாது. அப்போதான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும் என்று சொன்னவன் அவளது உறக்கம் கலைக்காமல் அவளது நெற்றியில் மெல்ல இதழ்களை ஒற்றி எடுத்தான். அவளது முகத்தையே கொஞ்ச நேரம் பார்த்து கொண்டு இருந்தவன் அவளை அள்ளி தன்மேல் போட்டுக்கொண்டு உறக்கத்தை தொடர்ந்தான். காலையில் அவளுக்கு முன்னரே எழுந்து விட்டாலும் தன்மேல் படுத்து உறங்கும் மனைவியின் அழகு முகத்தில் மயங்கி போனவன் எழுந்து கொள்ள மனமில்லாமல் அவளை லேசாக அணைத்தவாறே அவளது முகத்தையே ரசித்து கொண்டு இருந்தான். அவனுக்கு உள்ளே ஒரு குரல் அவனை பார்த்து கேலி செய்து சிரித்தது. உனக்கு நேத்து தான் கல்யாணம் நடந்து முடிஞ்சிருக்கு, புதுசா கல்யாணம் ஆனவன் மாதிரியா நீ நடந்துக்கிற? ஏதோ குழந்தைய நெஞ்சில போட்டு தாளாட்டுற மாதிரி செஞ்சிட்டு இருக்க. எனக்கு அவ குழந்தைதான், அவளை நீ குழந்தையாவே பாக்குற வர உங்க கல்யாண வாழ்க்கையை தொடங்க முடியாது என்று அவனது மனசாட்சி சொல்ல அதில் இருக்கும் உண்மையை யோசிக்க தொடங்கினான் ஈஸ்வர். முதலில் நீ அவளை நெருங்கு, அப்பத்தான் அவளும் உன்னை நெருங்குவாள். இல்லனா காலம் முழுக்க அவளை இப்படி நெஞ்சில போட்டு ஆறாரோன்னு தாலாட்டு பாடி நீ தூங்க வைக்க வேண்டியதுதான் என்று அவனது மனசாட்சியின் கேலியில் இருந்த உண்மை அவனுக்கு புரிந்தது. அவளே ஒதுங்கி போனாலும் இனி நான் ஒதுங்க மாட்டேன் என்ற அவசர முடிவு ஒன்றை எடுத்தவன் அவள் கண் விழிக்கும் நொடிக்காக காத்திருக்க தொடங்கினான். அவனை அதிக நேரம் காத்திருக்க வைக்காமல் விடியற் காலையில் அவள் எழுந்து கொள்ள முயல அவளிடம் அசைவு தெரிந்ததும் அவசரமாக கண்களை இறுக மூடிக்கொண்டான் ஈஸ்வர். கண் விழித்த வானதி முதலில் பார்த்தது தன்னை அணைத்த வண்ணம் உறங்கிக் கொண்டிருக்கும் ஈஸ்வரைத்தான். இரவு நடந்த அனைத்தும் கண் முன்னே ஒரு நொடி வந்து போக அவளுக்கு குழப்பமே மிஞ்சியது. இவன் பாம்பா பழுதா, இவனை பற்றி ஒரு முடிவுக்கே வர முடியலையே என்று எண்ணியவள் அவனது உறக்கம் கலைக்காமல் எழுந்து கொள்ள முயல அவளால் அது முடியுமா என்ன? என்ன சிலக்கா, எழுந்துட்டியா என்று அவனது குரலில் பதட்டத்தோடு நிமிர்ந்து அவன் முகம் பார்க்க அவன் கண்களோ மூடியபடியே இருந்தது. அவனுக்கு பதில் சொல்லாமல் நகர முடியாது என்பது உணர்ந்தவள் ஒற்றை எழுத்தில் முணுமுணுத்தாள். ம், எங்கே புருஷனுக்கு ஒரு மார்னிங் கிஸ் கூட பார்க்கலாம் என்று அவன் அசால்ட்டாக கேட்க அவளுக்கோ தூக்கி வாரி போட்டது. என்னது, ஏன் இப்படி ஷாக்கார? ஒரே ஒரு முத்தம் தானே கேட்டேன் என்றான் அவன் கூலாக. விளையாடுகிறானோ என்று அவன் முகத்தையே அவள் உற்று பார்க்க மூடிய கண்களில் இருந்து அவளால் எதையுமே கண்டுபிடிக்க முடியவில்லை. கட்டுன புருஷனுக்கு ஒரு முத்தம் கொடுக்க இவ்வளவு யோசனை தேவையா என்ன? அதெல்லாம் முடியாது என்று அவள் கூற அவனோ கொஞ்சமும் அலட்டல் இல்லாமல் பேசினான். அதனால என்ன, பரவாயில்ல, நான் கொடுக்கிறேன் என்றவன் அவளது இரு கன்னங்களிலும் மாறி மாறி இதழ் பதித்தான். அடுத்து தன்னுடைய பார்வையை அவளது இதழுக்கு திருப்ப வேகமாக இரண்டு கைகளையும் எடுத்து வாயின் முன் வைத்து அதை மறைத்து கொண்டவளை பார்த்து அவனுக்கு சிரிப்பு பீரிட்டு எழுந்தது. நான் கொடுக்கிற முத்தம் அவ்வளவு மோசமாகவா இருக்கு, இப்படி வாயை முடிக்கிற என்று அவன் சீண்டலாக கேட்க அவளோ வாயை திறந்து கூட பேசாமல் பேய் முழி முழித்தாள். அவள் அழுந்த மூடி இருந்த விரல்களை அவளுக்கு வலிக்காமல் பிரித்து எடுத்தவன் அவள் இதழ்களில் பட்டும் படாமலும் தன்னுடைய முரட்டு இதழ்களை ஒற்றி எடுத்தான். இனி தினமும் காலையில என்ன இப்படித்தான் எழுப்பணும், புரிஞ்சுதா? கொடுக்காம எஸ்கேப் ஆகலான்னு பார்த்தா அப்புறம் நடக்கிறதே வேற என்று அவன் மிரட்டலாக முடிக்க அவள் கண்களை பயம் சூழ்ந்து கொண்டது. அவனது உடல் வலிமை முன்பு தான் கண்டிப்பாக எதிர்த்து நிற்க முடியாது என்பது அவளுக்கு தெரியும். இவனை எப்படி சமாளிப்பது என்று அவள் யோசித்துக் கொண்டு இருக்கும் பொழுதே அவள் கன்னம் தட்டி தன்னிலைக்கு கொண்டு வந்தான். ரொம்ப யோசிக்காதே, இன்னைக்கு முதல் நாள், அதனால இது போதும், சீக்கிரம் போய் குளிச்சுட்டு வா. என்ன குளிக்க போகும் எண்ணம் இல்லையா? வேணும்னா ரெண்டு பேரும் சேர்ந்து குளிக்கலாமா என்ற அவனது கேள்வியில் அலறி அடித்து கொண்டு குளிக்க போனாள் வானதி. அவளது செய்கைகளை சிரிப்போடு பார்த்து கொண்டு இருந்தவன் பக்கத்து அறைக்கு குளிக்க சென்றுவிட குளித்துவிட்டு வெளியே வந்தவள் அங்கே அவன் இல்லாததை கண்டு நிம்மதியானாள். முன்னாடியெல்லாம் இப்படி நடந்துக்க மாட்டார். கல்யாணம் ஆனதும் இவரோட பேச்சு நடவடிக்கை எல்லாமே வித்தியாசமா இருக்கு. அதிகமா உரிமை எடுத்துக்கிற மாதிரி இருக்கே, இதை எப்படி தடுக்கிறது? தடுத்து என்ன செய்ய போற வானதி? அவன் உன்னோட கணவன். யாரிடம் போய் சொல்லுவ? என்னன்னு சொல்லுவ? கல்யாணத்திற்கு முன்னாடி நடந்தது எப்படி உங்க ரெண்டு பேர் சம்பந்தப்பட்ட ரகசியமோ அதே மாதிரி தான் இப்பவும். இதையும் நீ வெளியில மூணாவது நபர்கிட்ட சொல்ல முடியாது என்று அவள் மனசாட்சி எடுத்து சொல்ல சோர்ந்து போன மனதோடு கீழே சென்றாள் வானதி. அங்கே டைனிங் ஹாலில் அவளுக்கு முன்பாக அவன் அமர்ந்து இருக்க அவனை ஒதுக்கிவிட்டு அவள் தோட்டத்திற்கு செல்ல முயல பவுனம்மா அவளை அழைத்தார். சாப்பிட வாங்கம்மா. இல்ல, எனக்கு பசிக்கல, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். அது எப்படி பசி இல்லாம போகும், கொஞ்சமாவது சாப்பிடுங்க.
அட, உங்களுக்கு விஷயம் புரியலையாம்மா என்று இடை புகுந்தான் ஈஸ்வர். என்ன விஷயம் தம்பி? நேத்து தான் கல்யாணம் ஆகியிருக்கு. அவ எனக்கு ஊட்டி விட்டு நான் அவளுக்கு ஊட்டி விட்டு அப்புறம்தான் சாப்பிட ஆரம்பிக்கணும்னு நேத்தே என்கிட்ட சொன்னா. இப்போ நீங்க இருக்கவும் வெக்கப்படுறாமா என்று அவன் வெடிகுண்டை பற்ற வைக்க அவள் பயந்தது போலவே நடந்தது. அட, இவ்வளவு தானே, நான் உள்ளே போயிடுறேன், நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்க என்று சொன்னவர் வானதியின் கைகளை பற்றி அவனுக்கு அருகில் அமர வைத்துவிட்டு செல்ல அவள் எழுந்து செல்ல முடியாதபடி டேபிளுக்கு அடியில் அவள் கைகளை இறுக பற்றி கொண்டான் ஈஸ்வர். இருங்க தம்பி, ஸ்வீட் செஞ்சேன், அதை கொண்டு வர மறந்துட்டேன் என்று பவுனம்மா கிச்சனுக்குள் செல்ல பிடிவாதமாக எழுந்து செல்ல முயன்றவளை மீண்டும் அமர வைத்தவன் தன்னுடைய கால்களால் அவளது கால்களை கொக்கி போட்டது போல பிடித்து கொள்ள வானதி உறைந்தே போனாள். முகத்தில் குறும்பு கூத்தாட அவள் இருக்கும் நிலை கண்டு அவனுக்கு சிரிப்பு பீரிட்டு எழுந்தது. வானதி வெளியே சொல்லவும் முடியாமல் அவனை விளக்கவும் முடியாமல் போராடினாள். பவுனம்மா ஸ்வீட்டை கொண்டு வந்து டேபிளில் வைக்க வானதியை சீண்டும் விதமாக பேசத் தொடங்கினான். மதியம் என்ன சமையல் பவுனம்மா? எல்லாம் உங்களுக்கு பிடிச்சதுதான் தம்பி. அப்படியா, சந்தோஷம். மறக்காம மெனுவுல சிக்கன் லெக் பீஸ் இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. அதென்னவோ தெரியல, லெக் பீஸ் எல்லாம் இப்போ ரொம்பவே பிடிக்குது என்று சொன்னவன் அவர் அறியாத வண்ணம் வானதியை பார்த்து கண் சிமிட்ட வானதியோ அவனை கண்களால் எரித்து கொண்டு இருந்தாள். அதற்கெல்லாம் கொஞ்சமும் அசராமல் அவளுக்கும் அவனுக்குமாக சேர்த்து பரிமாறியபடி அவன் சாப்பிட தயாராக அங்கே இடைஞ்சலாக நிற்க மனமின்றி பவுனம்மா உள்ளே சென்று விட்டார். அவர் தலை மறைந்ததும் மொத்த கோபத்தையும் கண்களில் தேக்கி அவனை முறைக்க அவனோ அவளை பார்வையால் பருக வானதிக்கு தலையை முட்டி கொள்ளலாம் போல இருந்தது. காலை விடுங்க, என்னோட உட்கார்ந்து அமைதியா சாப்பிடுறியா என்று அவன் பதில் கேள்வி கேட்க அவனது எண்ணம் புரிந்து ஒரு நொடி அமைதியானவள் தலையை மட்டும் அசைக்க மௌனமாக அமர்ந்திருந்தவள் உணவை உண்ணாமல் கைகளால் தட்டில் கோலம் போட்டு கொண்டு இருந்தாள். சாப்பிடும் பொழுது என்ன யோசனை, ஒழுங்கா சாப்பிடணும் என்று உரிமையோடு அதட்டியவனை அவள் பார்த்த பார்வையில் இருந்தது என்ன? தீ தீண்டும். நீங்க எங்க சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா எங்க சேனலை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. எழுத்தாளரோட அடுத்தடுத்த படைப்புகளை கேட்டு ரசிப்பதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதை எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம லைக்ஸ் கமெண்ட்ஸ் மூலமா எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜானு. நன்றி, வணக்கம்.